annamalai குறித்து திட்டமிட்ட வதந்தி. mk.stalin Edappadi ஆடும் கள்ள ஆட்டம். பின்னணியில் நடக்கும் அரசியல் சீக்கிரட்டை உடைத்த நயினார். எடப்பாடிக்கு amaithsha கொடுக்க போகும் புதிய ஷாக். வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை இனிமேல் எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்றுதான் சொல்லி வந்தார். அப்படி சொல்லி சில மாதங்களிலேயே டெல்லி சென்று amithshaவை சந்தித்து கூட்டணி ஒப்பந்தம் போட்டார். இதற்கு முக்கிய காரணம், கடந்த மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட அதிமுகவினால் வெற்றி பெற முடியவில்லை என்பதனால் vijayயை தங்களது கூட்டணிக்கு அழைத்தார்கள். ஆனால் அவரோ தமிழக வெற்றிக் கழக தலைமையில்தான் கூட்டணி, நீங்கள் வேண்டுமானால் எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், அப்படி என்றால் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்றால் ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் பதவி, அதோடு அதிமுகவை போன்று நாங்களும் பாதிக்கு பாதி தொகுதியில் போட்டியிடுவோம் என்று அதிரடி கண்டிஷன் போட்டுள்ளார் vijai. அதை கேட்ட அதிமுக மாஜிகள் தெரித்து ஓட்டம் பிடித்து விட்டார்கள். அதையடுத்து தங்கள் கூட்டணி பேசுவதற்கு சரியான கட்சிகளே இல்லை என்பதனால்தான் வேறு வழி இல்லாமல் டெல்லி மேலிடத்திற்கு தாமாக தேடிச் சென்று எடப்பாடி பழனிசாமி கூட்டணி டீல் போட்டார். இந்த நேரத்தில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட பலரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வைத்திருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியோ nayinar nagendran மூலம் அவர்கள் இரண்டு பேரையும் துரத்தி அடித்து விட்டார். இதற்கு காரணம், அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்தால் நமக்கு ஆபத்து என்பதனால் இந்த வேலையை செய்தார் எடப்பாடி. இந்த நேரத்தில் எடப்பாடி மீது அதிருப்தியில் இருந்து வரும் senkottaiyan டெல்லி சென்று தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம், எப்படிப்பட்ட கூட்டணி வைத்தால் திமுகவை வீழ்த்த முடியும் என்று குறித்த பல வியூகங்களை amithshaவிடத்தில் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அடுத்தபடியாக நிர்மலா சீதாராமன் தமிழகம் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி வியூகம் குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறாராம். குறிப்பாக திமுக கூட்டணியை அதிமுக பாஜக மட்டுமே வீழ்த்திவிட முடியாது, இன்னும் பல கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் விட்டுக் கொடுத்து நடக்க வேண்டும். இல்லை என்றால் மறுபடியும் தோல்வி அடைந்து விடுவோம். அதோடு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தால் பாஜகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதிமுக என்கிற கட்சியே தமிழ்நாட்டில் இல்லாமல் போய்விடும். உங்களுக்கு தான் இது வாழ்வா சாவான தேர்தல் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு உரக்க சொல்வதற்காக நிர்மலா சீதாராமன் விரைவில் தமிழகம் வரப்போகிறார். இதன் காரணமாக ஒருங்கிணைந்த அதிமுக என்கிற விவகாரத்தில் பாஜக மேலும் முயற்சி எடுக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் சிலர் திட்டமிட்டு அண்ணாமலைக்கு எதிரான வதந்திகளை பரப்பிவிட்டு வருகிறார்கள். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான அதிருப்தியில் இருந்து வந்த அண்ணாமலை தற்போது டெல்லி மேலிடத்தின் கட்டாயத்தின் பேரில் அவர்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்று மேடைகளில் கூட பேசுகிறார். ஆனால் வெளியில் அப்படி பேசிக்கொண்டு திரைமறைவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே அண்ணாமலை செயல்பட்டு வருவதாக ஒரு வதந்தியை கொளுத்தி போட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி அண்ணாமலையை வைத்து அதிமுக பாஜக கூட்டணியை வலுவிழக்க செய்வதற்கு திமுகவினர் அவரிடத்தில் டீல் போட்டிருப்பதாகவும், அதனால் இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணம் அண்ணாமலைதான் என்பது போன்ற ஒரு பொய்யான செய்தியை வைரலாக்கி வருகிறார்கள். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை எடப்பாடி பழனிசாமியை திட்டமிட்டு வெளியேற்றினார்.
ஆனால் இப்போது அவர்கள் வெளியேறியதற்கு காரணமே அண்ணாமலைதான் என்பது போன்றும் பொய் செய்தி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தாங்கள் செய்த தவறையெல்லாம் அண்ணாமலை மீது தூக்கி போட்டு தான் தப்பிக்க பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அடிப்படையில் தான் தற்போது அண்ணாமலை திமுகவுடன் டீல் போட்டுக்கொண்டு தன்னை முதலமைச்சராக விடக்கூடாது என்று திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பது போன்று அதிமுகவே ஒரு பொய்யான வதந்தியை பரப்பிவிட்டு வருகிறது. இதன் காரணமாக அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலையோ தேசிய ஜனநாயக கூட்டணி உடைந்துவிடக் கூடாது, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட பலரும் மீண்டும் கூட்டணிக்குள் வர வேண்டும், கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இதுதான் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை மீது சம கடுப்பாக உள்ளதாம். தனக்கு வேண்டாதவர்களை கூட்டணிக்கு அவர் கொண்டு வர நினைப்பதால் அவர் மீது இப்படி திட்டமிட்ட அதிமுகவினரை வைத்து அவர் வதந்தி பரப்புவதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணியில் தனக்கு எதிரானவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்று திட்டம் போடும் எடப்பாடி பழனிசாமி அதற்கெல்லாம் காரணம் அண்ணாமலைதான் என்பது போன்று அவர் மீது ஒட்டுமொத்த பழியையும் திருப்பிவிடும் வேலைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காக திமுகவினரும் அண்ணாமலை சொன்னதாக சொல்லி இன்னொரு வதந்தியையும் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அதாவது தற்போதைய நிலவரத்தை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியே வலுவாக உள்ளது. அவர்கள்தான் கூடுதலான தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். அது மட்டுமின்றி திமுக ஆட்சி மீது தமிழ்நாட்டு மக்களிடையே எந்தவித அதிருப்தியும் இல்லை என்று அண்ணாமலை சொன்னது போன்று திமுகவினரும் ஒரு செய்தியை கடந்த சில தினங்களாக திட்டமிட்டு பரப்பி வருகிறார்கள். ஆனால் அண்ணாமலை எந்த ஒரு இடத்திலும் திமுக ஆட்சியை மிகைப்படுத்தி பேசியதே இல்லை. திமுகவின் ஊழல்களை தான் ஒவ்வொரு நாளும் அவர் வெளிச்சம் போட்டு வருகிறார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக கூட்டணியை வீழ்த்தியாக வேண்டும் என்பதற்காகவே எடப்பாடி தலைமையிலான கூட்டணியை தான் ஆதரிப்பதாகவும் அவர் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது எடப்பாடி முதலமைச்சராக விடக்கூடாது என்பதற்காக மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக அண்ணாமலை பேசி வருவது போன்று இன்னொரு செய்தியும் திட்டமிட்டு திமுக தரப்பு ஊடகங்களில் பரப்பி வருகிறது. அந்த வகையில் மு க ஸ்டாலின் மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி ஆகிய இரண்டு பேருமே அண்ணாமலையை வைத்து இப்போது அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த காலத்தில் அண்ணாமலையும் எடப்பாடியும் எதிரும் புதிருமான அரசியல் செய்ததால் அண்ணாமலை தன்னை வெளியில் எடப்பாடியின் ஆதரவாளர் போன்று காட்டிக்கொண்டு திரைமறைவில் அவரை வீழ்த்த வியூகம் தீட்டிக் கொண்டு வருகிறார் என்று அதிமுக பாஜகவுக்கு இடையே மோதலை ஏற்படுத்திவிட்டு கூட்டணியை உடைக்கும் வேலைகளை திமுக செய்து வருகிறது. இந்த நிலையில் இதுகுறித்து நேற்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனிடத்தில் மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டபோது அண்ணாமலை எந்த ஒரு இடத்திலும் திமுக ஆட்சியை மிகைப்படுத்தி பேசவில்லை, அதேபோல் எடப்பாடிக்கு எதிராகவும் அவர் செயல்படவில்லை. திமுக ஆட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தி உள்ளது, கண்டிப்பாக இந்த முறை திமுக தோல்வியடைவது உறுதி என்றுதான் அண்ணாமலை கூறி வருகிறார். ஆனால் அவரது பேச்சை திமுகவினர் திருத்தி வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே ஒரு மோதலை ஏற்படுத்த வேண்டும், இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இந்த வேலையை திமுக செய்து வருகிறது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை கடந்த காலங்களில் தனக்கும் எடப்பாடிக்கும் அரசியல் மோதல் ஏற்பட்டு வந்தாலும் கூட இப்போது அவர் முழுமையாக மாறிவிட்டார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஒரே இலக்குடன் தான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படி அண்ணாமலை சொல்லாத கருத்துக்களை அவர் சொன்னது போன்று திமுகவினர் பரப்பி வருவது தேசிய ஜனநாயக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான். முக்கியமாக திமுகவை பொறுத்தவரை அதிமுகவும் பாஜகவும் சேரவே மாட்டார்கள் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்காத கூட்டணி அமைந்து விட்டதால் திமுக கூட்டணி இந்த முறை மண்ணை கவ்விவிடும் என்கிற அச்சம் மு க ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் எதையாவது ஒன்றை சொல்லி இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற வேலைகளை திமுக செய்து வருகிறது. அதற்கு அண்ணாமலையை இவர்கள் பகடக்காயாக பயன்படுத்துகிறார்கள். அப்படி திமுக பரப்பும் வதந்தியை வைத்துக் கொண்டு அதிமுகவினரும் கடந்த கால அரசியல் பகையை மனதில் கொண்டு ஒருவேளை அண்ணாமலை தங்களுக்கு எதிராக செயல்படுகிறாரோ என்று கூட கருதுகிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அண்ணாமலை அப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆள் இல்லை. டெல்லி மேலிடம் என்ன சொல்கிறதோ அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காக திமுகவினர் திட்டமிட்டு பரப்பும் வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று தான் தெளிவுபடுத்தி வருவதாகவும் அந்த பேட்டியில் nayinar nagendran கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
senkottaiyan ஐ கட்சியிலிருந்து நீக்க பயப்படும் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும், அதற்காக சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கூறிய senkottaiyan பத்து நாட்களில் இது குறித்து எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவெடுக்கவில்லை என்றால் அவர்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் நானே ஈடுபடுவேன் என்று கூறியிருந்தார். அதையடுத்து டெல்லி சென்று அமித்ஷாவையும் சந்தித்துவிட்டு திரும்பினார் senkottaiyan. என்றாலும் இது குறித்து எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. இந்த நேரத்தில் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டதால் senkottaiyan ஐ அதிமுகவிலிருந்து நீக்கிவிடுங்கள் என்று சிலர் எடப்பாடி பழனிசாமியிடத்தில் கூறி வருகிறார்களாம். ஆனால் அதற்கு அவரோ இந்த விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. காரணம், அவரும் என்னை போலவே கவுண்டர் சாதியைச் சேர்ந்தவர். கொங்கு மண்டலத்தில் அவருக்கும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்குள்ளது. அதனால் அவசரப்பட்டு senkottaiyan ஐ கட்சியை விட்டு நீக்கினால் கொங்கு மண்டலத்தில் உள்ள பெருவாரியான கவுண்டர்களை தன் பக்கம் இழுத்து விடுவார். இதனால் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லி senkottaiyan ஐ நீக்க வேண்டும் என்று அதிமுகவில் ஒலித்த கோரிக்கைகளை நிராகரித்து விட்டாராம் எடப்பாடி பழனிசாமி.